வனவிலங்குகளை காத்திடவே திட்டத்தோட வாராரு. சிப்காட்டு நெசவு மற்றும் ஜவுளி பூங்கா கொண்டு வாராரு. சின்னாளபட்டி சுங்குடி சேல தொழில் மேம்பட திட்டம் தர்றாரு. ஆத்தூரில் நெல் பாதுகாப்பு கிடங்கு அமைச்சி இப்போ தருவாரு.
கிராமப்புற ஏழை மாணவர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட காந்தி கிராமம் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் சியூஇடி நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்படும்.
கொப்பரை தேங்காய் அரசே வாங்க வழி செய்திடவே போறாரையா. தென்னை தொழில மதிப்பு கூட்டிய தொழிலாக தருவாரையா. கிராமந்தோறும் கூட்டு குடிநீர் கொண்டு வந்து தருவாரையா. நிலக்கோட்டை கீழமை நீதிமன்றம் தரம் உயர்த்த வாராரையா.
மல்லிகை விவசாயிகளின் நலனுக்காக நிலைக்கோட்டையில் நறுமண பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்படும். கிராமம் தோறும் மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி பணிகள் சீராகவும் விரைவாகவும் நடக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
கிராமந்தோறும் நூலகந்தா அமைத்திடவே போறாரையா. சின்னாளபட்டி ஜவுளி உற்பத்தி தொழிற்சாலை உருவாக்க வாராரையா. சிறுமலை கொடைக்கானல் சாலையத்தான் மேம்படுத்த வாராரையா. திண்டுக்கல்லில் பேருந்து நிலையம் நவீனப்படுத்த போறாரையா. தங்கம் நம்ம வீட்டு தங்கம் முகமது முபாரக் வாராரே. சின்ன ரெட்டை இல சின்ன உங்ககிட்ட வாக்கு கேட்டு வாராரே. என்னோ உங்களோட எண்ணோ எல்லாம் நிறைவேற்றி தருவாரே. மாற்றம் புது மாற்றம் இவர் உருவாக்க போறாரு. வாக்களிங்க ரெட்டலைக்கு வாக்களிங்க, நமதே நாற்பதும் நமதே. வாக்களிங்க ரெட்டலைக்கு வாக்களிங்க, நமதே நாற்பதும் நமதே.